எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனுச நட்சத்திரம், இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுக்கு வரக்கூடிய திசைகள், அதற்கான பலன்கள், அவர் வாழ்வில் அடையும் நன்மைகள், தீமைகள், இதை பத்தின ஒரு பதிவு வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுடைய ஆஹ் அதிபதியா வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சனி பகவானே அதிபதியாக கொண்டவர்கள் இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள். இந்த கிரகங்களிலேயே மிக உயர்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஏன்னா இன்னைக்கு சனி பகவானை பார்த்து எல்லாரும் பயப்படக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏழரை சனி ஆகட்டும், அஷ்டம சனி ஆகட்டும், அதே மாதிரி இந்த சனி பெயர்ச்சி, சனி திசை, சனி புத்தி, என்ன ஒரு சனி சனி பகவான் எந்த ஒரு பயிற்சியானாலும் சனி திசை, சனி பகவான் நம்ம ஜாதகத்துல எந்த ஒரு நிலையில இருந்தாலும் கூட அதை பார்த்து பயப்படக்கூடிய சூழ்நிலை வந்து எல்லாத்துக்கும் உருவாயிருச்சு. காரணம், ஒரு மனிதனுடைய அந்த கர்ம பதிவிற்கான பலனை சரியாக தரக்கூடியவர் சனி பகவான் தான். கிரகங்களிலேயே உயர்ந்தவர், ச ஈஸ்வர பண்ட பெற்றவர் சனி பகவான். அதனால அந்த கிர அந்த அந்த சனி பகவானே அதிபதியாக கொண்டவர் வந்து இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள். இந்த ச இந்த நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள், ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களுமே விருச்சிக ராசிக்குள்ள இருக்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே விருச்சிக ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதையா வரக்கூடியவர் யார் பார்த்தீங்கன்னா மித்ரன். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு புஷ்பம் போன்ற ஒரு உரு உருவமைப்பு, வடிவமைப்பு கொண்டது இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் ஒரு தேவகணம் பொருந்திய நட்சத்திரம். ஒரு தேவர்களுக்கு ஒப்பான, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போறது, ஒரு இறைத்தன்மையை தனக்குள்ள வச்சுக்கிறது, இதெல்லாம் கொண்ட நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது இந்த அனுச நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் பொதுவாகவே எந்த ஒரு கடமையும் செயலும் செய்யும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலையை நம்ம மட்டும் அவங்ககிட்ட கொடுக்குறோம், அந்த இடத்துல அவங்க அந்த வேலையை செய்யும் போது இல்லாத மாதிரியே தான் இருக்கும். எப்படா அந்த வேலையை செய்ய போறான், இந்த வேலையை இவனால எப்படா முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கும். ஆனா அந்த வேலையை அந்த அந்த இடத்துல இல்லாம இல்லாம இருக்கிற மாதிரியே இருந்து அந்த வேலையை கரெக்டான நேரத்துல முடிச்சு கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த அனுச நட்சத்திரத்துக்கு பிறந்தவர்கள். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல நம்ம இப்ப இந்த இடத்துல இருக்கிறோம், அந்த இடத்துல காத்துங்கிறது ஒரு இருந்தா தான் ஒரு மனிதன் உயிர் வாழ முடியும். இந்த காத்து ஆனா கண்ணில் பார்க்க முடியாது, இல்லாத மாதிரி தான் இருக்கு. ஆனா அது இருந்தாதான் ஒரு மனிதன் உயிர் வாழ முடியும். அந்த அளவுக்கு ஆஹ் ஒரு இடத்துல இல்லாத ஒரு கடமையை செய்ய போகும்போது, ஒரு செயலை செய்ய போகும்போது அந்த இடத்துல இல்லாமல் இருந்து அந்த வேலையை சிறப்பாக செய்ய முடி முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே வாழ்க்கையில ஒரு தடை தோல்விகளை கடந்து வெற்றியாளர்களாக மாறக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். யா இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே வாழ்க்கையில ஒரு பகுதியில வந்து பல தடைகளையும் தோல்விகளையும் கண்ட நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முற்பகுதி வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு அவமானத்தை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். அதுல இருந்து வாழ்க்கையில அவங்க வேற மாதிரி ஸ்டைலா மாறிடுவாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய ஆளுகளா இருக்கக்கூடியவர்களாம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில முற்பகுதியில பல அவமானங்களை சந்தித்த நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் வாழ்க்கையில ஒரு முற்பகுதி முற்பகுதியில பல அவமானங்களை சந்தித்து அதற்கு பிறகு வாழ்க்கையில மிகப்பெரிய ஆளா, பிற்பகுதி வாழ்க்கையில மிகப்பெரிய ஆளாகவும் மிகப்பெரிய வெற்றியாளர்களாகவும் உயரக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இதன் அதிபதியா சனி பகவான் சொல்லி சொல்லியிருந்தேன்.
பொதுவாகவே இந்த சனி பகவான் அதிபதியா வரனால நீதி நேர்மையா வாழணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் மற்றவர்களை எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் மற்றவர்களுக்கு மற்றவர்களாக எந்த வித பாதிப்பு வந்துடக்கூடாது, மற்றவர்கள் மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு அந்த எண்ணம் அவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சட்டப்பூர்வமா செய்யணும், ஒரு நீதி நம்ம செய்யற விஷயத்துல ஒரு ரூல்ஸ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கலேன், ரோட்ல போயிட்டு இருக்கும்போது கூட சிக்னல் ரெட்டு சிக்னல் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த வண்டி போலனாலும் நின்று தான் போவாங்க. அந்த அளவுக்கு அந்த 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 ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த நீதி நேர்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நம்மளால ஒருத்தர் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு எண்ணம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே தொழில் செய்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தொழில் சார்ந்த எண்ணங்களை அதிகப்படியாக கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பிசினஸ் பண்ணி பெரிய ஆளாயிரணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேத்துக்கு இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். வாழ்வில் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு கடமையும் சிறப்பாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எதுவுமே செய்யாம பேசாம இருந்தாலும் கூட இவங்ககிட்ட போய் என்னால அதெல்லாம் முடியாதுப்பான்ட்டு தான் இருப்பாங்க. நீ இவங்ககிட்ட கொண்டு போய் தம்பி இது எப்படியா நீ முடிச்சு கொடுத்துரு, இது உன்னோட பொறுப்பு, இது உன்னோட கடமைன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்து பாருங்களேன், நைட்டும் பகலும் உட்காந்து நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த வேலையை முடிச்சு கொடுக்கக்கூடிய திறமை கொண்டவர்களாக இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. எப்படா இவன் எப்படா அந்த வேலையை முடிச்சாங்கிற மாதிரி பத்து பேர் பார்த்து வியக்கும்படியாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு கடமையும் இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள். ஆஹ் அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு சோம்பேறித்தனமும் அந்த ம மந்தத்தன்மையும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த எண்ணத்தையும் அந்த குணத்தையும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் வாழ்க்கையில. அதனாலேயே பாதி வாய்ப்புகளை இவங்க இழந்துருவாங்க. இப்ப காலையில ஒரு பத்து மணிக்கு வாடா இந்த வேலைக்கு போய் முதல் வேலையை போனோம்னா அந்த ஆர்டர் நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு சொல்லியிருப்பாங்க. இவங்க காலையில பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் வருவாங்க. ஒரு போனா போயிட்டு போய் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவங்க போகணும்னு நினைச்சாலும் கூட அந்த எண்ணமும் அந்த குணமும் இவர்களுக்கு முன்னாடி வந்து நின்று அந்த செயலை செய்ய விடாம செய்யும். அந்த குணம் இவர்களுக்கு இயற்கையாகவே பிறந்ததுலேருந்தே இருக்கும். இந்த ஒரு மந்தத்தன்மையும் ஒரு சோம்பேறி குணமும் இதனாலே வாழ்க்கையில பல வாய்ப்புகளை இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் இழந்திருப்பார்கள். அதே மாதிரி தன்னுடைய மனதிற்குள்ள பல சுய எண்ணங்கள் சுய முயற்சியோட வாழ்க்கையில ஒருத்தர் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பிடிவாத குணமும் அந்த முரட்டுத்தனமும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்த செய்யணும், இல்லை இந்த விஷயம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எவன் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த பிடிவாத குணம் இவர்கள்ட்ட இருந்துட்டே இருக்கும். அந்த அந்த பிடிவாதத்துக்கு அதை அடையணுங்கிற அந்த முரட்டு குணமும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அனுச நட்சத்திரமே ஒரு மாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திரத்திற்காரர்கள் நிறைய பேர் வந்து நிறைய பேர்த்துக்கு மாங்கல்யம் எடுத்து கொடுத்து திருமணம் நடந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் திருமண தடையில நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இவங்க கையால மாங்கல்யம் எடுத்து கொடுத்து அந்த அந்த திருமணம் வந்து சூப்பராக நடந்து முடிஞ்சிருக்கும். அவங்க சிறப்பாக வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த அனுச நட்சத்திரத்துல வயசான ஆளு நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் நிறைய பேர்த்துக்கு மாங்கல்யம் எடுத்து கொடுத்த நபர்களாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இவர்கள் மனது பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு மாதிரி வாழ்க்கையில அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆழம், அந்த கிணத்துக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது அந்த அளவுக்கு. அதே மாதிரி ஒரு மனதிற்குள்ள என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க, அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மனது மிகப்பெரிய ஒரு ஆழத்தன்மை கொண்டதாக இருக்கும் இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. பல நேரங்கள்ல சில சில இந்த ச சலன எண்ணங்களின் மூலமாக சில விஷயங்களில் வாய்ப்புகளை இழக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்ப ஒண்ணும் இல்லை, உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆஹ் பெரிய விஷயமா வேண்டாம், சின்ன விஷயமா சொல்றேன். நாளைக்கு காலையிலேருந்து இந்த விஷயத்தை நான் செய்யவே கூடாதுடா, பர்ஃபெக்டா எந்திரிக்கணும்டா, நீட்டா போகணும்டா இப்படின்னு ஒரு முடிவு பண்றோம். மறுநாள் காலையில புட்ரா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பண்ணிக்குவோம், நாளையிலேருந்து பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க பாத்தீங்களா. இந்த மாதிரி சின்ன சின்ன சலன எண்ணங்கள் மூலமாகவும் மிகப்பெரிய வாய்ப்புகளை வாழ்க்கையில் இழந்த நபர்களாக இருப்பார்கள் இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த அனுஷ நட்சத்திரத்தின் அதிபதியாக வரக்கூடிய ஒரு சனி பகவான் சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த சனி அப்ப இவர் முதல் திசையா வரக்கூடியது என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி திசையா இருக்கும். இந்த சனி பகவானுடைய திசை மகா திசை, பத்தொன்பது வருட கால திசை. இதில் நம்ம இவங்களுக்கு ஒரு பத்து வயது வரைக்கும் இந்த சனி திசை நடப்பதாக எடுத்துக்கொள்வோம். ஒரு வயசுல இருந்து ஒரு பத்து வயசு வரைக்கும் இந்த சனி திசை நடக்குது அப்படின்னா, இந்த சனி பகவான் பொதுவாகவே இளமையிலேயே அந்த பத்து வயசுக்குள்ளேயே அவர்களுக்கு வர்றதுனால இவர்களை பெரிய அளவுக்கு பாதிப்ப பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. பொதுவாகவே இவர்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் லக்னத்திற்கு நல்ல சூப்பரா இருக்காருன்னு வச்சுக்கங்களேன், உச்சமாயோ ஆட்சி பெற்றோ இல்ல நல்ல நட்பு கிரகங்களோட சேர்ந்திருந்தோ நட்பு வீடுகளில் இருந்தோ நட்பு கிரகங்களுடைய சாரம் வாங்கி நல்ல வலுவா நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுங்களேன், இந்த பத்து வருட காலம் நல்லா அந்த குழந்தைகள் அந்த பத்து வயசு வரைக்கும் வளர்ற வரைக்கும் இவங்களுக்கு அந்த ஆரம்ப கல்வியில் நல்ல ஒரு ஈடுபாடு கொடுக்கறது, குடும்பத்துல நல்லா மகிழ்ச்சி கொடுக்கறது, தந்தையாருக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்களும் லாபங்களையும் ஏற்படுத்தக்கூடியவராக இந்த சனி திசை காலங்கள் ஆரம்பத்துல வந்துருவாரு. அப்படி இல்லாத பட்சத்தில் இவருடைய சுய ஜாதகத்துல லக்னத்திற்கு வந்து பகை வீடுகளிலோ நீச்சமாகி ப பகைசாரம் வாங்கி பகை வீடுகளில் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு எட்டு ஆறு எட்டு பன்னெண்டுகளில் நின்று மறைந்து நின்றெல்லாம் திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்து வருட காலம் தந்தையாருக்கு சில பல தொழில் தடைகளையும் தொழில் போராட்டங்களையும் ஏற்படுத்தக்கூடியவராக சனி திசை வந்துருவார். வரக்கூடிய பல லாபங்களை இழக்கக்கூடியவராக சனி பகவான் இந்த தந்தையாருக்கு ஏற்படுத்திடுவாரு. அதே மாதிரி பெரியப்பா சித்தப்பா வகைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மனக்கசப்புல ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்துடும். இந்த குழந்தைகளோட பெரியப்பா சித்தப்பாலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இதையெல்லாம் வந்து மனக்கசப்ப அப்பாவுக்கு வந்து அண்ணன் தம்பிகளை யாரா இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள மனக்கசப்பெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புலாம் வந்துடும். எந்த ஒரு செயல் செய்வதற்குமாக தடைகளை ஏற்படுத்தக்கூடியவராக இந்த சனி பகவான் திசை காலங்கள்ல வந்துருவாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து வயதுல இந்த சனி திசை முடிஞ்சு அடுத்து ப புதன் திசை ஆரம்பிக்கும். புதன் திசை பதினேழு வருட கால திசை. இந்த பதினேழு வருட கால திசை புதன் திசை. அதாவது பத்து பிளஸ் பதினேழு இருபத்தி ஏழு வயது வரைக்கும் அவர்களுக்கு புதன் திசை நடக்கும். வாழ்க்கையில சில முக்கியமான பயண காலத்தை வந்து யார் எடுத்துக்கிறான்னு பார்த்தீங்கன்னா புதன் திசையில எடுக்கிறார். ஏன்னா பத்து வயசு வரைக்கும் இப்போ சனி திசை நடக்குது, இந்த அஞ்சாவது வரைக்கும் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது ஆல் பாஸ். அதுக்கப்புறம் புதன் திசை எடுத்துக்கிறாரு. நல்ல ஒரு கல்வியை முடித்து அதுக்கப்புறம் ஒரு காலேஜ் போய் அந்த காலேஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போய் ஒரு திருமண வயது எட்டும் வரை இருக்கக்கூடிய, திருமணம் முடியும் வயது வரை இருக்கக்கூடிய அந்த காலத்தை யார் எடுத்துக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான் எடுத்துக்கிறாரு. அப்ப இந்த புதன் பகவான் வந்து அவருடைய சுய ஜாதகத்துல லக்னத்திற்கு நல்ல சுபரா நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். லக்ன சுபரா இருந்து ஆட்சி உச்சம் இந்த மாதிரி நின்று திசை நடத்துறாருன்னா வாழ்க்கையில நல்ல ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராக அந்த புதன் பகவான் வந்துருவாரு. இந்த புதன் பகவானே கல்வியை குறிக்கக்கூடிய கிரகம், கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இந்த குழந்தைகளை மாற்றிடுவாரு. அதே மாதிரி வியாபாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் இந்த புதன் பகவான் தான். தந்தையாருக்கு தொழில மிகப்பெரிய வியாபாரத்துல மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த புதன் பகவான் திசை காலங்கள்ல அந்த ஜாத அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துடும். அப்படி இல்லாத பட்சத்தில் லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுகளில் மறைந்து நீச்சமாகி பகை வீடுகளிலோ பகை கிரகங்களிலோ சேர்ந்து நின்று திசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த திசை காலங்கள்ல அந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு கல்வியில சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, தந்தையார் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல சில தடைகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, நண்பர்கள் ரீதியாக சில தேவையில்லாத நண்பர்களோட பழக்க வழக்கம் ஏற்பட்டு அந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்களை பழகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த திசை காலங்கள்ல அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துடும். காதல் விவகாரங்களில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த புதன் திசை காலங்கள்ல இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும். அது சில புதிய புதிய முயற்சிகள் செய்து அதை மாற்றம் செய்து அதன் மூலியமா சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த புத அனுச நட்சத்திரக்காரருக்கு அந்த திசை காலங்கள் ஏற்படும். கடன் புதிய கடன்களில் சிக்கக்கூடிய வாய்ப்பு, திருமணம் சார்ந்த விஷயங்களை சில தள்ளி போடக்கூடிய வாய்ப்பு, காதல் சார்ந்த விஷயங்களை சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த புதன் திசை காலங்கள்ல இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். ஏன்னா புதன் பகவானே நண்பரை குறிக்கக்கூடிய கிரகம். நண்பர்களால் சில தேவையில்லாத பிரச்சனைகளை அந்த திசை காலங்கள்ல வந்து கொண்டு வந்து விட்டுருவாரு. புதன் பகவான் ஒரு காதலை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறனால காதல் சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த புதன் திசை காலங்கள்ல புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். இந்த மாதிரியான திசை கால திசைகள்லாம் வரும்போது அதற்கான இறை வழிபாடு, கிரக வழிபாடு நம்ம எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேது, அடுத்து பார்த்தீங்கன்னா கேது திசை வரும். இந்த கேது திசை பார்த்தீங்கன்னா ஏழு வருட திசை. இப்போ இருபத்தி ஏழு வயதுல புதன் திசை முடிஞ்சு இந்த ஏழு வருட கேது திசை மொத்தம் வந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் உங்களுக்கு கேது திசை நடக்கும். இந்த முப்பத்தி நாலு வயது வரைக்கும் கேது கேது பகவான் வந்து வாழ்க்கையில சில ஞானத்தை உருவாக்கக்கூடியவராக வந்துருவார். வாழ்க்கையில இது வரைக்கும் ஒரு நல்ல திசை நோக்கி போ வந்துட்டு இருந்தவங்களா இருக்கட்டும், இல்லை சில பிரச்சனைக்குரிய திசைகளை நோக்கி வந்து வந்துட்டு இருந்தவங்களா இருக்கட்டும், இந்த அனுச நட்சத்திரக்காரங்கள் இனிமேல் வந்து வாழ்க்கையில ஒரு புதிய ஞானத்தை உருவாக்கக்கூடியவராக வந்துடுவார். இவர்களுக்கு ஆயிரத்தெட்டு விதமான பிரச்சனைகள் அந்த திசை காலத்துல இருந்தாலும் கூட இறை சிந்தனை, இறை ஞாட்டம், இறை வழிபாடு, மோட்சம், முக்தி அந்த சிந்தனையிலேயே போகக்கூடிய நிலைமை வந்து இந்த கேது பகவான் திசை காலங்கள் உருவார். ஆஹ் அதே மாதிரி இது வரைக்கும் வந்து அந்த இறைவனை வழிபடக்கூடிய வழிபடாத எண்ணத்தை கொண்ட நபர்களாக இருந்தாலும் கூட இந்த கேது திசை காலங்களில் இந்த இறைவன் மீதான அதிகப்படியான நாட்டம் கொண்ட நபர்களாக மாறிடுவார்கள். இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இறை வழிபாடு, இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிக எண்ணங்களை கொண்ட நபர்களாக மாறிடுவாங்க. பொதுவாக எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு பற்றற்ற நிலை கொண்ட நபர்களாக இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் முப்பத்தி நாலு வயது வரைக்கும் மாறிக்கிட்டே வருவாங்க. இந்த திசை காலங்களிலும் பொதுவாக இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாகவே வருகிறார்கள். ஒரு தடைகளை சந்திக்கிறது, தொழில் சார்ந்த விஷயங்களை ச தடைகளை சந்திக்கிறது, திருமணம் சார்ந்த விஷயங்களை சில தடைகளை சந்திக்கிறது, குழந்தைகள் ரீதியான சில மனக்கவலைகள் அடையக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த திசை காலங்களில் கேது பகவான் ஏற்படுத்துவார். இவருடைய சுய ஜாதகத்துல இந்த கேது பகவான் ஆறு எட்டு பன்னெண்டுகளில் மறைந்து நின்று திசை நடத்துறாருன்னா ஓரளவுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடியவராக கூட அந்த கேது பகவான் திசை காலங்கள்ல ஏழு வருட திசை காலங்கள்ல கொடுத்துருவார்.
அதே மாதிரி முப்பத்தி நாலு வயதுல கேது பகவான் திசை முடிஞ்சு கேதுக்கு அப்புறம் சுக்கிர திசை வரும். சுக்கிர திசை வந்து ஒரு இருபது வருட திசை. வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு பயண காலம் வந்து இந்த இருபது வருட திசை தான். முப்பத்தி நாலு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயது வரைக்கும் சுக்கிர பகவான் திசை நடத்துறாரு. இந்த இருபது வருட கால திசை வாழ்க்கையில அவருடைய சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானங்களில், நட்பு ஸ்தானங்களில் உச்சம், ஆட்சி, நல்ல கிரகங்களுடைய தொடர்பு ஏற்பட்டு திசை நடத்துதுன்னு வச்சுக்கங்களேன், வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடியவராக, காசு எண்ணி மாள முடியாதுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடியவராக இந்த இருபது வருஷம் அனுச நட்சத்திரக்காரர்களுடைய பிற்பகுதி வாழ்க்கை ஏற்பட்டுரும். இது வரைக்கும் கஷ்டம்டா வாழ்க்கையில, கஷ்டம் கஷ்டம் என்னடா வாழ்க்கைன்னு இருந்தவங்களுக்கு அந்த சுக்கிரன் மட்டும் அவர்களுடைய ஜாதகத்துல சிறப்பா அமைஞ்சிட்டாருன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை அடையக்கூடியவராக அந்த சுக்கிர பகவான் மாற்றிடுவார். அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் அவருடைய சுய ஜாதகத்துல பகை பகை கிரகங்களோடு சேர்ந்து நீச்சமற்று அஹ் பகை சாரம் வாங்கி ஆறு எட்டு பன்னெண்டுகளில் மறைந்து நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கங்களேன், தொழில் சார்ந்த வகையில சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, சில இடம் நிலம் வீடு சார்ந்த விஷயங்களில் சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, அது சா அது சார்ந்த வகையில சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து இந்த திசை காலங்கள் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சுக்கிர திசை காலங்களில் இந்த சுக்க அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி திருமணம் நடக்காதவர்களுக்கு சில இந்த சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மனைவி வந்த பிறகு பின் யோகம் அப்படின்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் இந்த சுக்கிர பகவான் செஞ்சு கொடுத்துருவாரு. அவருடைய ஜாதகம் சுய ஜாதகம் நல்லா இருந்தாருன்னா முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் பொண்ணு தேடிட்டே இருப்பாங்க, அவர் கிடைச்சதே கிடைக்காது. முப்பத்தி நாலு வயசு சுக்கிர திசை ஆரம்பிச்சுன்னா அவருக்கு பொண்ணு அமைஞ்சு மனைவி வந்த பெண் மிகப்பெரிய வெற்றிடா, கல்யாணம் முடிச்சா ஆள் இருபது வருஷம் எங்கேயோ போயிட்டான் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி. அதே மாதிரி சுக்கிரன் அவர் சுய ஜாதகத்துக்கு ஆஹ் மறைந்து நின்று ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்து நின்றோ பகைசாரம் வாங்கி நீச்சமாயில திசை நடத்துறாருன்னு வச்சுக்கங்களேன், இந்த கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள்லாம் அந்த காலத்துல ஏற்படுத்துவார். இதுக்கெல்லாம் வந்து சிறப்பான இறை வழிபாடு கிரக வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது இந்த திசை காலங்களிலிருந்து நம்ம தப்பிப்பதற்கும் அந்த இறை வழிபாடு நமக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையா அமையும். இதெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தை ஆராய்ந்து அந்த சுய ஜாதகத்தின் மூலமாக இறை வழிபாடு எடுத்துட்டு போகும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளையும் இறைவ இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் நம்மளால பெற முடியும். நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என் சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு ஒரு உதவியா இருக்கும். நன்றி.